மனமே, எறும்பின் பயணங்கள் கூட ஏதோ ஒரு நோக்கத்தோடுதான். இப்போ மனிதனின் பயணங்கள் தான் பயனற்றதாக இருக்கிறது. ஐந்தறிவுள்ள பறவைகள், விலங்குகள் கூட ஏதோ ஒரு நோக்கத்தோடு வாழ்கிறது. ஆறறிவு படைத்த மனிதன்தான் எந்த குறிக்கோளும் இல்லாமல் வாழ்கிறான். வாழ்க்கைக்கு தேவையில்லாத ஆசைகளுக்கு அடிமையாகி வீழ்கிறான். காக்கை கூட தனது தற்காப்பிற்காக ஒரு அடைக்கலத்தை தேடிக்கொள்கிறது. மனிதன் மட்டும்தான் மற்றவர்களையே சார்ந்து வாழ்கிறான். ஒரு கட்டத்தில் ஏமாந்து வீழ்கிறான். தன் நம்பிக்கையை துளைத்துவிட்டு மற்றவர் கையை எதிர்பார்க்கிறான்.